திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அடுத்த நல்லூர் ஊராட்சி ஆட்டந்தாங்கல் கிராமம் விஜயா கார்டன் பத்ரகாளியம்மன் கோவில் தெருவில் காந்திநகர் மத்திய வியாபாரிகள் சங்கம் சார்பில் சங்க அலுவலகத்தின் காந்திநகர் மத்திய வியாபாரிகள் சங்கத்தின் இருபத்தி ஒன்றாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு உறுப்பினர்கள் அனைவருக்கும் சிறப்பு பரிசுப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு வணிகர் சங்கத்தின் பேரவைத் தலைவர் த. வெள்ளையன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். சங்கத்தின் கொடியேற்றி வைத்து நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இதில் காந்திநகர் மத்திய வியாபாரிகள் சங்க செயலாளர் எஸ். வேலையா தலைமையிலும் வியாபாரிகள் சங்க தலைவர் பி. தனபால் முன்னிலையிலும் நடைபெற்றது. நிகழ்ச்சியை முன்னிட்டு முன்னதாக வியாபாரிகள் சங்க பொருளாளர் மணிக்குமார், வியாபாரிகள் சங்க சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் எல். சண்முகசுந்தர பெருமாள் ஆகியோர் வெகு சிறப்பாக நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஒருங்கிணைத்து அனைவரையும் வரவேற்றனர். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் த. வெள்ளையன், சங்க நிர்வாகிகள் மாநில பொதுச் செயலாளர் சவுந்தரராஜன், மாநில பொருளாளர் பீர் முகமது, மாநில செயல் தலைவர் தேவராஜ், மாநில அமைப்பாளர் பாலகிருஷ்ணன், மாநில செயல் தலைவர் மணி, மாநில செய்தி தொடர்பாளர் ஆல்பர்ட் அந்தோணி, மாவட்ட செயலாளர் ஷேக் முகமது, மாவட்ட பொருளாளர் தனசேகரன், சங்க நிர்வாகிகள் கருப்பையா, சரவணன், சிவமுருகன், ஜெகன், சந்தானம், ராஜன், தங்கதுரை, நல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் அமிர்தவள்ளி டில்லி, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் செல்வி பாலகிருஷ்ணன், நல்லூர் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர்கள் பதிமூன்றாவது ரேவதி துரைவேல், பதினான்காவது கோமதி சீனிவாசன், பதினைந்தாவது ருக்மணி ரவிச்சந்திரன், நல்லூர் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி செயலர் அலு லோகநாதன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர்.